மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். மேலும் விவசாயிகளின் குறைகளை உடனடியாக சரி செய்து கொடுத்த கலெக்டர் சங்கீதா மற்றும் திருப்பரங்குன்றம் தாசில்தார் அனீஸ் சத்தார், உசிலம்பட்டி தாசில்தார் சுரேஷ், கள்ளிக்குடி தாசில்தார் சரவணன், திருமங்கலம் தாசில்தார் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை பாராட்டி பேசினார். இந்நிகழ்வில் விவசாய சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Ma'am, good afternoon ma'am. நான் நான் டெல்லி போறதாலும் இன்னைக்கு மேமை பார்த்து சில கோரிக்கைகளை, இது கடைசி கூட்டமாக, எலெக்ஷனுக்கு முன்னாடி கடைசி கூட்டமாக இருக்கிறதுனால சில நல்ல விஷயம் நன்றி சொல்றதுக்காக நான் ரொம்ப காத்திருக்கேன் மேம். ஒரு பெரிய விஷயம் நடக்குது இங்க. என்னன்னா, திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் கம்மா இருக்கு. அந்த கம்மாய சார் இன்சார்ஜ்ல இருக்கு. அந்த திருப்பரங்குன்றம் ஏரியா பகுதியில பூரா பாத்தீங்கன்னா கால்வாய் போகுது. எல்லாம் மாஃபியா கேங் எல்லாருமே சேர்ந்து அந்த இந்த வாய்க்கு நூறு ஏக்கர் போற பாதையை வாய்க்கால அடைச்சிட்டாங்க. சார்ட்ட எவ்வளவு மனு கொடுத்துருக்காங்க அந்த விவசாய மக்கள், எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் உங்க நீங்க உங்களை மாதிரி ஜான்சி ராணியை போல இன்னொரு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒருத்தர் இருக்கார். அவர் திருப்பரங்குன்றம் தாசில்தார் ஆஹ் ச- அந்த அனீஸ் சார், அவர்கிட்ட பெட்டிஷனை கொடுத்தோம். கொடுத்த மூணே நாள்ல அங்க இருக்க கால்வாயை பூரா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் செய்யற வேலையை பூரா அந்த அனீஸ் சார் மூணே நாள்ல வேகமா தோண்டி அந்த மாஃபியா கேங்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அந்த மாஃபியா கேங்கு எங்களை குத்துறதுக்கு கொல்றதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. அதுக்கு நாங்க பயந்தவங்க இல்ல. ஏன்னா எங்க ஜான்சி ராணி இருக்காங்க, நாங்க பயப்பட மாட்டோம். அதான் அனி சாருக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு சார் சொல்ல விரும்புறேன் மேடம். அனி சார் எங்க? அனி சார் வந்தார். அவர் சார் வெரி குட் மேம். இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் கள்ளிக்குடி சார் தாசில்தார் சரவணன் இந்த இருக்காரு இவரு. இவருக்கு ஒரு பட்டா மாறுதல் போலி ஒருத்தர் பட்டா மாறிட்டான். நூறு ரூபா எந்த பைசா செலவு இல்லாமல் சரவணன் சார் கள்ளிக்குடியில இவருக்கு பட்டா கொடுத்தார். ரொம்ப அவருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இன்னொரு நன்றி சொல்றேன். எல்லா எல்லா விவசாயத்தையும் கேளுங்க, போன் அடிச்சு எடுக்க மாட்டாங்க, போன் அடிச்சு எடுக்க மாட்டாங்க. நான் பேசுற மந்திரி பேசுறார், எடுக்கிறார். ஆனா விவசாயிகள் என்ன சொல்றாங்க, போன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க, போன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க. ஆனா திருமங்கலம் தாசில்தார் பாருங்க, போன் அடிச்சா உடனே எடுத்து என்ன சார் ப்ராப்ளம் டக்குன்னு அதுக்கு உடனே மினிட்ஸ் எழுதி பாஸ் பண்ணி உடனே கொடுத்துறாரு. அவருக்கு நான் நன்றிய சொல்றேன். ஏன்னா எல்லாருமே உங்க உங்க கண்ட்ரோல் இருக்கனால, நீங்க அந்த ஜான்சி ஆதிக்கம் செலுத்துறனால எல்லாரும் நல்லா என்ன செய்றாங்க செய்யறாங்க. அதனால சொல்றேன், தகுதியான தலைவர், தகுதியான தலைவர். அதனால சொல்றேன், அதனால சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன், ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் சார், சார் ஒரே நிமிஷம் சொல்றேன் சார்.
விவசாயிகள் போன் அடிச்சா தயவுசெய்து எடுங்க சார். விவசாயிகள் போன் அடிச்சா தயவுசெய்து எடுங்க. ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி.